இந்த வேர்ச்சொல் ஆராய்ச்சி என்பது இதற்காகவே ஒரு முடித்தவுடன், ஐயா அவர்கள் முடித்தவுடன் இந்த வேர்ச்சொல் ஆராய்ச்சியாக தொடர் சொற்பொழிவுகள் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. நன்றி. நான் சொல்ல ஆரம்பத்திலே சொல்ல நினைத்தேன், அதை ஐயா விளக்குவார் என்று நினைத்தேன். அந்த மாண்டது அரண் அப்படின்னு வரும். நாற்றம் என்பது நல்ல மனம் அப்படின்ற பொருளை தான் அன்னைக்கு இருந்துச்சு.
பூதம்
இன்னைக்கு வந்துட்டு அது நாத்தம்னாக்க கெட்ட மனமாகி போச்சு.
எதிர்ச்சொல்லாக மாறிடுச்சு.
மாண்ட மனைவியோடும் மக்களோடும் மகிழ்வாக வாழ்கிறேன் அப்படின்னாக்க, மாண்ட மனைவியோடும் மக்களோடும் மகிழ்வாக வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னாக்க, சிறப்பு வாய்ந்த மனைவியோடும் சீர்மிகுந்த மனைவியோடும் பிள்ளைகளோடும் வாழ்கிறேன்னு அர்த்தம் அந்த காலத்தில். இப்போ மாண்ட அப்படின்னா செத்து போனோன்னு அர்த்தம். அதுவும் ஒரு மாறி போச்சு. அதனால தான் சொன்னேன், இந்த நூல் படிக்கும்போது அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் நம்ம நினைவு வச்சு படிக்கணும்னு. இன்றைக்கி ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடினோம். அவர் என்ன செய்தி சொல்கிறாருன்னு ஒரு 5 நிமிடம் பேசிட்டு நன்றியுரையும் அவரே சொல்லி தொராசையாவை முடிக்க சொல்லுவோம். வா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 15/7/2024 என்னுடைய 77வது பிறந்த நாள் இன்று. நான் இது யாருக்கும் சரியாக சொல்லலை. ஆனால் இன்று காலையிலே என்னுடைய நண்பர் பூந்தமல்லியிலிருந்து 7 மணிக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் பதிவு போட்டு எனக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு.
நல்ல வேலை ஞாபகம்.
அவர் எப்படிங்க உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். இல்லை, நான் வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னார். முதலில் பூந்தமல்லி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இன்றைய நிகழ்வு அரண். என்னை பற்றி நான் ஒரு இந்த முதல்ல இதை சொல்லிட்டு அவருக்கு கடைசியா அரண் வந்து காலத்திற்கு தகுந்தாற்போல் மாறிக்கொண்டிருக்கும். அதாவது வள்ளுவர் காலத்திலே எப்படி அரண், அவர் காலத்திலே எப்படி மதில் சுவர், அந்த மாதிரி எல்லாம் இந்த அரண் எப்படி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலத்திலே உட்கார்ந்த இடத்திலிருந்தே ஏவுகணைகள், இந்த ரிமோட் கண்ட்ரோலை தட்டினா எப்படியெல்லாம் அந்த அழிவு வேலையெல்லாம் நடக்கிறது என்பதையெல்லாம் இந்த அரண் என்பது காலத்திற்கு தகுந்தாற்போல் மாறக்கூடியது என்ற ஒரு செய்திகள் இந்த 10 குறளையும் மிக சிறப்பாக அவர் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார். குறள்ல வந்து நம்ம கருத்துரைகள் வந்து எல்லா பக்கத்திலையும் இப்போ நூல்களிலையும் கிடைக்கிறது. ஆனால் இதனுடைய இந்த வேர்ச்சொல்லை பற்றி சொன்னார். இந்த தமிழிலே உள்ள வேர்ச்சொற்கள் தான் இந்த அனைத்து மொழிகளுக்குமே அந்த இது இங்க இருந்து தான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நம்மகிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு போயிட்டு திருப்பி நம்மகிட்டயே கொடுத்து அதை வந்து அவனுடைய மொழியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்ற செய்திகளை எல்லாம் மிக சிறப்பாக கூறினார்கள். இந்த ஒரு குறளை பற்றி கூறியதை விட, இந்த குறளை 10 குறளுக்கு விளக்கத்தை விட அவர் அதற்கு முதலிலே தெரிவித்த கருத்துக்கள் தான் எனக்கு மிக மிக பிடித்திருந்தது. அந்த குறள் வந்து யார் வேணாலும் படித்து அந்த கருத்தை படித்து எந்த புத்தகத்தில் வேணாலும் நிறைய இருக்கு. அதற்காக இன்று சிறப்புரையாற்றிய பிச்சை வள்ளிநாயகம் அவர்களுக்கு என்னுடைய இந்த அரங்கத்திற்கு வந்து அறிஞர் பெருமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இன்று தலைமை உரையாற்றிய ஐயா பாவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய எழிலன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் அனைவருடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி கூற வேண்டும் என்றால், நான் வந்து இப்ப திடலுக்கே ஒரு 7-8 வருஷத்துக்குள்ளதான் அறிமுகம். நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இதே திடல்ல என்னைய விட ஒரு ஆத்திகன், ஒரு கடவுள் பக்தி உள்ளவர் யாருமே இப்ப இருக்கிற கடவுள் பக்திக்காரங்க கூட இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நான் வந்து கடவுள் பக்தியில கடவுளுக்கு அந்த இதுல தான் இருந்தவன் தான். இந்த நிலைக்கு நான் மாறிவிட்டேன் என்றால் அதுக்கெல்லாம் ஒரு காரணம் எல்லாம் இருக்கு. அது வந்து நான் இப்ப சொல்ல வேண்டியதில்லை. அந்த மாதிரி
சிறப்பு கோட்டை ஒரு கூட்டம் சொல்ல சொல்லுங்க. சிறப்பு கூட்டம் ஒரு கூட்டம் போட்டு தெரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
ஏறத்தாழ 20 முறை நான் வந்து சபரிமலை சென்றிருக்கிறேன்.
அப்பா.
பழனியில தங்கத்தேர் 3 முறை இழுத்திருக்கேன். திருப்பதியில வந்து உற்சவம், கல்யாண உற்சவம் செய்து வச்சிருக்கேன். தமிழ்நாட்டு கோயில்கள், கேரளாவில் உள்ள கோயில்கள் அத்தனை கோயிலுக்கும், கர்நாடகா உள்பட எல்லா கோயிலுக்கும் இந்த 20 வருடம் சபரிமலை போறதுல எல்லாம் பிரயாணம் பண்ணியிருக்கேன்.
கொண்டு வந்துருப்பாங்க.
அவ்வளவு இருந்த நான் இன்று இந்த பெரியார் திடலுக்குள்ளே அடியெடுத்து வைத்த பிறகு பெரியாருடைய நூல்களை, அவருடைய கொள்கை விளக்க நூல்களை எல்லாம் படித்த பிறகுதான் நாம் எவ்வளவு முட்டாளாக இருந்திருக்கிறோம், இவ்வளவு காலம் நாம் எப்படியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் காலத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்திகள் எல்லாம் எனக்கு தெரிய வந்தது. அதனால்தான் இப்பொழுது வந்து நான் ரொம்ப தீவிரமா கிடையாது, இருந்தாலும் நான் வந்து என்னால் முடிந்த அளவு என்னுடைய அந்த தந்தை பெரியாருடைய கொள்கைகளை நான் விளக்கி கொண்டிருக்கிறேன். என்னுடைய சொந்த ஊர் வந்து, சொந்த மாவட்டம் வந்து மதுரை, முதல்ல மதுரை மாவட்டம், இப்பொழுது திண்டுக்கல் மாவட்டமாக இருக்கிறது.
அடுத்து ஆந்திரா மாவட்டமா?
நம்ம ஐயா பாவலர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் மதுரை மாவட்டம் என்று நான் நினைக்கிறேன். நாங்கெல்லாம் முதல்ல மதுரை மாவட்டம் தான், அப்புறம் தான் அப்புறமேல இது சின்னாளப்பட்டின்னு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த காலம் சின்னாளப்பட்டி ஊரை சேர்ந்தவன் நான். அதுல ஆனா
சின்னாளப்பட்டியிலே சேலை எடுத்து சின்னாளப்பட்டி.
அவ்வளவு ஆர்ட் சில்க், அதை வந்து நான் செயற்கைப்பட்டு பூராமே சீனாவிலிருந்து. அப்போ வந்து சீனா நாங்கள்லாம் இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்திருக்கோம்னா அந்த தொழிலை விட்டதுனால தான். நெசவு தொழிலை வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா 50 தறி போட்டு நெஞ்சார். 50 தறி நெசவாளர்களை வைத்து வேலை கொடுத்து ஒரு நெசவாளருக்கு வேலை கொடுக்கணும்னா இந்த காலம் மாதிரி கிடையாது. ஒரு குடும்பத்தையே வைத்து அவங்களை காப்பாற்றணும். அந்த ஒரு நெசவாளருக்காக ஒரு வீடு கொடுக்கணும். ஒரு வீடு அவங்க தங்கி குடும்பம் தங்கி இருக்கிறதுக்கு. அந்த மாதிரி நிலையில அந்த பட்டு விலையெல்லாம், அந்த செயற்கைப்பட்டு சீனப்பட்டு எல்லாம் ஏகப்பட்ட விலை ஏற்ற காரணத்தினால் எங்கள் சின்னாளப்பட்டியில அவ்வளவு பேரும் தொழில் நடத்த முடியாம எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடிட்டாங்க ஊரை விட்டு. அந்த நிலையில எல்லாம் வெளியே ஊர் போனவங்க எல்லாம் அந்தந்த தொழில் வேற வேற தொழில் பார்த்து வெகு வெகு சிறப்பாக இருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்காங்க. தொழில் சின்னாளப்பட்டியிலேயே நாங்க இருந்தோம்னா இன்னைக்கு இந்த கால் வயிறு கஞ்சி கூட குடிக்க அந்த நிலையிலே தான் இருப்போம். அந்த உள்ளூர்ல இருந்தவங்க எல்லாம் யாருமே முன்னேற முடியாமல் ஏதோ ஒரு சில பேர் 100 பேர்னா ஒரு 5 பேர் தான் முன்னேற்றம், மற்றவங்க எல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. அந்த சின்னாளப்பட்டி விட்டு வெளியேறிய அத்தனை குடும்பங்களும் மிகச்சிறப்பாக, நான் வந்து ஒரு மீடியமா நான் முன்னேறி இருக்கேன் தவிர என்னை விட பல மடங்கு 10 மடங்கு 20 மடங்கு பெரிய சம்பாதிச்சவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த தொழில் நசிந்த காரணமாக நான் வெளியூர் சென்று சென்னைக்கு வந்து 1982 நான் வந்தேன் சென்னைக்கு. அந்த 82 இருந்து ஏறத்தாழ நான் தொழில் தான், என்னுடைய தொழில் வந்து கல்லூரியிலே படித்து முடித்த பிறகு நேராக எந்த வேலைக்கும் போகல, பிஎஸ்சி தான் படித்தேன். எந்த வேலைக்கும் போகாமல் நேரடியாக நான் தொழிலிலே இறங்கிவிட்டேன். அன்றிலிருந்து உழைத்து உழைத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த உழைப்பு தான் என்னுடைய வந்து இவ்வளவு இதாக வச்சுட்டு இருக்கு. எனக்கு நான் சுத்திக்கிட்டே இருப்பேன். என்னுடைய தொழில் வந்து சுத்திக்கிட்டே இருக்கிறது தான். எப்போ பார்த்தாலும் வெளியூர்களுக்கு சென்று பொருள்களை சப்ளை செய்வது, அந்த நிலையில தான் வசூல் செய்வது, இந்த நிலையில தான் இந்த கொரோனா ஆரம்பிக்கிற வரைக்கும் இருந்தேன். கொரோனா வந்த பிறகு வீட்டிலேயும் சரி, என்னுடைய பையனும் சரி, இனிமேல் நீங்க தொழில் செய்யக்கூடாது என்று சொன்ன கட்டளையிட்ட அந்த சொன்னதனால் நான் அந்த தொழிலை நிறுத்திவிட்டு என்னுடைய அது கூட அந்த தொழிலை கூட அப்படியே நம்முடைய இயக்க தோழருடைய ஒரு பையனுக்கு தான் நான் கொடுத்து அவரை நடத்த சொல்லிட்டு இருக்கேன். எல்லா இதுலையும் என்னுடைய விளக்கம் எல்லாம் அவருக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து அவர் தான் இப்ப நடத்திட்டு இருக்கார். நம்ம இயக்கத்தை நம்ம திடல்ல கூட அவர் வேலை செஞ்சாரு தெரியும். யுவராஜ் என்று, யுவராஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியும். ஒரு நல்ல சிவப்பா ஒரு பையன் இருந்திருப்பார்.
என்ன சொல்லிருக்கீங்க?
இரும்பு கட்டில் தயார் பண்றது. இதை வந்து நான் வந்து சேலத்தில் இருக்கிறப்ப வந்து அந்த செஞ்சிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அது 2020 கொரோனா ஆரம்பிக்கிற வரைக்கும் அதை நான் செஞ்சிட்டு இருந்தேன். அந்த நிலையிலே ஒரு என்னை பற்றி தெரியும். இன்னைக்கு இன்னொன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னுடைய பேத்தியும் இப்போ இது வந்து பிஏ கம்ப்யூட்டர் இதில் படிக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் படிக்கிறாங்க. 2வது ஆண்டு 19 வருடம் அவங்களுக்கு நிறைவாகிறது. அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். என்னுடைய பேத்திக்கு இன்னைக்கு 15/7 தான் பிறந்திருக்காங்க. நீங்கள் என்னுடைய எனக்கு ஆதரவு, எனக்கு வாழ்த்து தெரிவித்ததை விட என்னுடைய பேத்திக்கு மனப்பூர்வமாக நீங்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய விளக்கம், தன்னிலை விளக்கத்தை கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு.